வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Astroselvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ராகு பகவானை ஒரு ஜாதகத்தில் எப்படி கணிப்பது, ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் யோகம் தருகின்ற நிலையில் இருக்கிறாரா அல்லது பாதகம் செய்கின்ற நிலையில் இருக்கிறாரா என்பதை எப்படி ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் நாம் அறிந்து கொள்வது என்று இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். உதாரணமே இந்த ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து கணிக்க கொஞ்சம் சிக்கலான கிரகங்கள். ஏன்னா இதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக வந்து ஒரு வீடு கிடையாது. எந்த வீட்டில் போய் அவங்க வந்து உட்கார்றாங்களோ அந்த வீட்டு அதிபதி அதிபதியாகவே மாறிடுறாங்க. கிட்டத்தட்ட வந்து சந்திரமுகி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு சொந்தமாக எந்த ஒரு வீடும் கிடையாது. ஆனால் இருக்கிறதுலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகம் வந்து ராகு கிரகம். ராகுக்கு அடுத்து சாரி இருக்கிறதுலே இப்போ ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகம் வந்து கேது கிரகம். அந்த கேதுக்கு அப்புறம் வந்து ராகு, அதுக்கப்புறம் சூரியன், அதுக்கப்புறம் சந்திரன், இப்படி லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து சனி பகவான். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வலிமையை வலி வலிமை குறைந்த கிரகம். அந்த வலிமை குறைந்த கிரகமே நம்மளுக்கு என்ன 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 பாடுபடுத்துது பார்த்தீங்களா, ஏழரை சனிலையும் கண்டக சனிலையும் அஷ்டம சனிலையும். ஆனால் ராகு நம்மளை என்னென்ன பாடுபடுத்த மாட்டார். ஏன்னா ராகு பகவானுக்கு வந்து த த தசைகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் வருது. படிக்கிற வயசுலலாம் ராகு தசைலாம் வந்துருச்சுன்னா பையன் படிக்கவே மாட்டான். அவன் வந்து ஏதோ பில்லி சூனியம் வச்ச மாதிரி அவங்க சுற்றிக்கிட்டு இருப்பான். நல்லா படிக்கிற பசங்களும் வந்து தே தேவையில்லாத சகவாசம், இப்போ கெட்ட பழக்கங்கள் எல்லாமே வந்து பையன் அந்த பசங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துடும். அது வந்து அதுக்கப்புறம் அவங்க படித்து முடித்து இப்போ கரெக்டாக வந்து ஒரு சிக்ஸ்த்து ஆறாம் கிளாஸ் படிக்கிறப்ப ஒருத்தன் ராகு தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட காலேஜ் படிக்கிற வரைக்குமே அது காலேஜ் படித்து முடித்து வேலைக்கு போகிற வரைக்குமே அது கண்டினியூ ஆகும். அப்படி இருக்கிறப்ப அந்த பையனோட டோட்டல் கேரியரே வந்து கொலாப்ஸ் ஆயிரும். அந்த அளவுக்கு ராகு பகவான் வந்து நல்லா வச்சு செஞ்சு விட்ருவார் அந்த பையனை. சரி, ஓகே. ஆனால் இதே ராகு யோகத்தை கொடுத்தாருன்னு வைங்களேன், ஐயோ அவரை மாதிரிலாம் யோகம் கொடுக்குறதுக்கெலாம் வந்து வேறு எந்த கிரகத்தினாலும் முடியாது. ஏன்னா இப்போ கலியுகத்தை ஃபுல்லாக ஆட்சி பண்ணுறதே ராகு தான். ஆன்லைன் கன்சல்ட் கன்சல்டேஷனில் வராங்க முக்கால்வாசி பேர் ஏதாவது பிரச்சனைன்னு வந்தாங்கன்னா கண் கரெக்டாக என்னோடய கண்ணு வந்து பாப்பா தசாபுத்தியை பார்க்குறப்ப கரெக்டாக ராகு அவங்க உட்காந்துருப்பார். ஏதாச்சும் ஒரு சம்மந்தப்பட்டிருப்பார். ஒன்று ராக தசையாக இருக்கும், இல்லை ராகு புத்தியாக இருக்கும், இல்லைன்னா ராகு அந்தரமாக இருக்கும், இல்லைனா கோச்சாரத்தில் வந்து ராகு பிரித்து ஆட்டிக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி ராக பகவான் லீலைகள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ராகு வந்து ஒருத்தன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு வைங்க, அவர் வந்து பெரிய ஆளாக்கி விட்டுருவார். ரொம்ப பெரிய ஆள், வாழ்க்கையில் வந்து ரொம்ப பெரிய ஆளாக்கி விட்டுருவார். ஆனால் அந்த ராகுதசை முடிகிற ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கவுத்து விட்டு ஜெயிலு வரைக்கும் கூட கொண்டு போய் விட்டுருவார். அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது, எக்கச்சக்கமான உதாரணங்கள் இருக்குது. சின்ன லெவலில் இருப்பாங்க, த டம்முன்னு பெரிய ஆள் ஆயிடுவாங்க, அப்படியே வெடித்து சிதற மாதிரி பெரிய ஆள் ஆவாங்க. கடைசியில் அந்த லாஸ்ட்டில் அந்த ராக தசை வரப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ராக தசை, சந்திர புத்தி, சூரிய புத்தி, செவ்வாய் புத்தி, இதெல்லாம் வந்து எப்பா பெரிய சொல்ல பெரிய கொடுமையில் கொண்டு போய் விட்டுரும். அதெல்லாம் ராகு வந்து நல்லா இல்லைன்னு வைங்க, அதெல்லாம் வந்து பெரிய கொடுமையில் கொண்டு போய் விட்டுரும். ராகு என்ன பண்ணுவார்னா இருக்கிற இடத்த வந்து விருத்தி பண்ணுவார். கேது வந்து இருக்கிற இடத்த வந்து சுருக்குவார், ராகு வந்து அப்படியே விருத்தி பண்ணிக்கிட்டே போவார். அப்படி விருத்தி பண்ணிக்கிட்டே போகிறதுனால நீ என்ன வேணால் பண்ணிக்க, எது வேணால் பண்ணு, இந்த உலகத்தில் வந்து அனுபவி அனுபவிக்கிறதுக்கு வந்து நீ என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகு வந்து அவர் வந்து ரொம்ப பேராசைப்பட வைப்பார். எல்லா மனுஷங்களையும் வந்து ராகு ரொம்ப பேராசைப்பட வச்சு அதுக்கப்புறம் தான் யானத்தை கொடுப்பார். கேது எதையுமே கொடுக்காம யானத்தை கொடு யானை யானத்தை கொடுப்பார். கேது எதுவும் கொடுக்க மாட்டார். கேது எதையுமே கொடுக்க மாட்டார். எதுலேயுமே ஒரு டிட்டாச்மெண்ட், அதாவது பிரிவு, ஒரு பிரிவினையை உண்டாக்கி அதன் மூலம் யானத்தை தருபவர் கேது. ஆனால் ராகு எல்லாத்தையுமே கொடுத்து விட்டு அதன் வழியாக யானத்தை தருபவர் ராகு. அதாவது கேது என்ன சொல்வார்னா, தம்பி அதை தொடாத, சுற்றும், கையை எடுத்துருன்னு சொல்லிட்டு அதை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து யானத்தை கொடுப்பவர் வந்து கேது. அனுபவிக்க விட மாட்டார். அதான் கேது. அதற்காக வந்து ஏங்க வைப்பார். அதுதான் கேது. காதல் பண்ணாத, என்னதான் வந்து முயற்சி பண்ணாலும் காதல் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். அது வந்து கேது. ஆனால் ராகு என்ன பண்ணுவார் தெரியுமா? நல்லா காதல் காதல் பண்ணு, நல்லா சம்பாதி, நல்லா என்ஜாய் பண்ணு, கடைசியில் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு ஜெயிலுக்கு போயிரு. இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து எல்லாம் பார்த்திங்கன்னா ராகு தான். ஓகேங்களா? சரி, இப்போது இந்த ஜாதகத்தில் ராகு எந்த மாதிரியான நிலைமைகள் இருந்தால் ஒருத்தருக்கு வந்து யோகத்தை தருவார்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ ராகு வந்து ஒருத்தரோட ஜாதகத்தில் இருக்குன்னு வைங்களேன். ஸோ அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் கண்டிப்பாக வலுவாக இருக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு ராகு மிதுனத்தில் இருக்கிறான்னு வைங்க. அந்த மிதுனத்துக்கு மிதுனத்தில் இருக்கிறார்னா அந்த ராகுக்கு வீடு கொடுத்த புதன் கண்டிப்பாக கன்னியில் ஆட்சியோ உச்சமோ உச்சமாகவோ இருக்க வேண்டும். அப்படி இருந்தார்னா ராகு ஓரளவுக்கு நன்மை செய்ய கடமைப்பட்டவர். ஓகேங்களா? இந்த depositor should be very very strong. அதுக்கப்புறம் ராகு நின்ற நட்சத்திரநாதன், ராகு நின்ற நட்சத்திரநாதன் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபராகவோ அல்லது இயற்கை சுபர்னா யார்? ரெண்டு பேர் இருக்கிறாங்க இயற்கை சுபரில். ஒன்று குரு, இன்னொன்று வந்து சுக்கிரன். இந்த இயற்கை சுபராகவோ அல்லது லக்ன சுபராகவோ இருக்க வேண்டும். இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மிதுன லக்னமே எடுத்துக்கோங்களேன். மிதுன லக்னமே எடுத்துங்கன்னா லக்ன சுபர் யார்? சனி, புதன், சுக்கிரன். அப்போ ராகு வந்து மிதுன மிதுனத்தில் மிதுன லக்னத்துலேருந்து ராகு இருக்கிறப்ப வந்து அங்கே சுக்கிரனோட நட்சத்திரம் எதுவும் இல்லை. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ வந்து ராகு நின்ற இட நட்சத்திரநாதன் லக்ன சுபராக இருந்து வீடு கொடுத்தவனும் வலிமையாக இருந்து அதன் பின்பு இயற்கை சுபரின் பார்வை, அதாவது குருவோட பார்வையோ அல்லது சுக்கிரனோட பார்வையோ அல்லது சுக்கிரனோட சேர்க்கையோ அல்லது குருவோடைய சேர்க்கையோ இருந்தால் சுக்கிர திசையும் குரு திசையும் பெருசாக அந்தளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்காது. ஆனால் ராகு திசை சூப்பராக இருக்கும், நன்றாக இருக்கும். அதேமாதிரி இந்த பழைய பாட்டு ஒன்று இருக்குது, அந்த ஆமை இடமை இருந்து சுறா நண்டு கன்னின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்குது. ஒரு அஞ்சு ராசியில் வந்து ராகு இருந்தால் வந்து பூமடியில் படுத்து உறங்கும் ராஜயோகம் கிடைக்கும்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் இப்போ நடைமுறைக்கெல்லாம் ஒன்றும் ஒத்து வரது கிடையாது. ஏன்னா அதே பாட்டு கீழே இன்னொரு லைன் வரும், ஏமாறாதேன்னு சொல்லிட்டு இன்னொரு லைனில் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கண்டினியூ ஆகும். அது என்ன கண்டினியூ ஆகும்னு பார்த்திங்கன்னா, அப்படி ராகு இந்த அஞ்சு ராசியில் வந்து ராகு இருந்ததுன்னா அந்த ராகுக்கு கேந்திரங்களில் வரிசையாக கிரகங்கள் இருக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு மேசத்தில் ராகு இருக்கிறாருன்னா அந்த ராகு மேசத்திலிருந்து நாலாம் பாவம் என்ன பாவம்? கடகம். கடகத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து துலாமுலையும் வந்து ஒரு கிரகம் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பத்தாம் பாவம், அதாவது மகரத்துலேயும் ஏதாச்சும் ஒரு கிரகம். இந்த மாதிரி வரிசையாக வந்து கேந்திரத்தில் வந்து கிரகங்கள் இருந்தால் தான் ராகு திசை வந்து அவருக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யும் என்று சொல்லிட்டு அந்த பாட்டே சொல்லுது. நாம் என்ன பண்ணுறோம், அந்த அந்த லாஸ்ட்டில் அந்த ஏமாறாதே அதுக்கு பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் வருதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு மேசத்தில் ராகு இருந்தால் மட்டும் நல்லா நன்மையை சொல் நன்மையை செய்யும்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. மேசத்தில் மட்டும் ராகு இருந்து எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டவங்களை வந்து நானும் பார்த்துருக்கேன். அதெல்லாம் அது பண்ணுறது கிடையாது. ராகு வந்து.